வந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறோமாகிய ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். ஒரு முறை ஒரு கப்பல், அதாவது பிரயாணிகள் பயணம் செய்கிற ஒரு கப்பல், அதில் ஒரு வாலிபன் ஒரு நாள் மாலை நேரத்தில் கப்பலின் அடித்தட்டில் போய் சோர்ந்திருந்தான். மற்ற எல்லா பேசஞ்சரும் நல்லா சாப்பிட்டு நல்ல சந்தோஷமாக நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும்போது இவன் மாத்திரம் சோர்ந்து போய் உட்கார்ந்திருந்தான். திடீரென்று கேப்டன் அவனை பார்த்து விட்டார். ஏன் தம்பி இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கீங்க, சோர்ந்து போயிருக்கிறீங்க? அவன் சொன்னான், நான் தனிமையாய் வந்திருக்கிறேன். என்னுடைய கையில் இருந்த எல்லா பணத்தையும் செலவழித்து நான் கப்பலுக்கு டிக்கெட் எடுத்திருக்கிறேன். என்கிட்ட எல்லாரும் வாங்கி சாப்பிட்ற மாதிரி எனக்கு பணம் இல்லை, அதனால் என்னால் வாங்கி சாப்பிட முடியல, பசியாக இருக்கிறேன். அவர் சொன்னார், உன் டிக்கெட்டை கொடு என்று கேட்டார். அவன் டிக்கெட்டை காட்டின போது டிக்கெட்டின் பின்பகுதியிலே இந்த டிக்கெட் வந்து 3 நேரம் சாப்பாட்டுக்கு உரியது, அதுக்கு சேர்த்து பணம் கட்டியிருக்கீங்க, அதனால் இந்த டிக்கெட்டை வைத்து 3 நேரம் சாப்பிடலாமே, நீங்கள் பின்னால் பார்க்கலையா அப்படின்னு சொல்லி உடனே போங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி எஞ்சிய நாட்கள் பிரயாணத்திலெல்லாம் அந்த தம்பி சாப்பிட்டான். யோசிச்சு பாருங்க, நானும் பல நேரம் விமானத்தில் பயணிச்சுக்கிறேன். டொமஸ்டிக் ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம டிக்கெட் எடுக்கும்போதே இன்க்ளூடிங் ஃபுட், சாப்பாடு உட்படன்னு எடுத்தால் மட்டும்தான் நமக்கு சாப்பாடு கிடைக்கும். அதனால விலை கொடுத்து தான் வாங்கணும். நான் பல நேரம் விமானத்தில் பார்த்துருக்கிறேன். இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டில் அப்படி இல்லை, அவங்க டிக்கெட்டோட சேர்த்து அந்த சாப்பாட்டுக்கும் பணம் எடுத்துருவாங்க. யோசித்து பாருங்கள், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 5:6 என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சிறைப்பட்டு போகிறார்னு எழுதியிருக்கிறது. ஓசியா 4:6 என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார் எழுதியிருக்கிறது. ஏன் தெரியுமா? தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்த ஆசீர்வாதங்களை அவருடைய அனுபவிக்க தெரியவில்லை. அறிவென்றால் என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிறதே அறிவு. அவர் அறிஞ்சால் போதும் வியாதி குணமாக்குகிறவர். அவர் அறிந்தால் போதும் சமாதானம் தருகிறவர். அவர் அறிந்தால் போதும் சந்தோஷம் தருகிறவர். அவர் இயேசுவை அறிந்தால் போதும் ஆறுதல் தருகிறவர். இயேசுவை அறிந்தால் போதும் நிம்மதி தருகிறவர். துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர். முடிவிலே நித்திய ராஜ்யத்தில் கொண்டு போய் சேர்க்கிறவர். அவர் அறிகிற அறிவோடு வாழுங்கள். இதனால் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பாருங்க, அந்த தம்பி டிக்கெட்ல சாப்பாடு உண்டுன்னு கேட்டபோது அதை பயன்படுத்த ஆரம்பித்து விட்டான். வேதாகமத்தில் அத்தனை ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். பயன்படுத்திக் கொள்ளுங்கள், கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள், அறிவோடு வாழுங்கள். கர்த்தர் நல்லவர், அவரை அறிகிற அறிவின் மேன்மை என்று வேதம் சொல்கிறது. ஜெபிக்கலாமா?
வானத்திற்கும் பூமிக்கும் சர்வதிகாரம் உள்ள எங்கள் மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். நீர் தந்த ஆசீர்வாதமான நல்ல இந்த காலை நேரத்துக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் சுகம் தருகிற கர்த்தர், நீர் சமாதானம் தருகிற கர்த்தர், ஆறுதல் தருகிற கர்த்தர், நிம்மதி தருகிற கர்த்தருங்கிற அறியாமையினாலே சிறைப்பட்டு போனது போதும் ஆண்டவரே, சங்காரமானது போதும். என் தேவன் யெகோவா ஈரே, அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வாருங்கிற அறிவோடு உணர்வோடு வாழ கிருபை தாரும். பிள்ளைகளுக்கு இந்த நாள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.